தற்போது ஹரியானாவில் சம்பு எல்லையில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகளை தடுத்து நிறுத்தியதற்காக அங்கிருக்கக்கூடிய ஒரு 5 காவலர்களுக்கு வீரதீர செயல்களுக்கான மெடல்கள் வழங்க வேண்டும் என்று ஹரியானா அரசாங்கம் பரிந்துரைத்திருந்தது. இதனை மத்திய அரசாங்கமும் பரிந்துரைக்க செல்லும் பொழுதுதான்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். வருடா வருடம் ஜனாதிபதியிடம் கையிலிருந்து வீரதீர செயல்களுக்கான மெடல்கள் பெறுவது வாடிக்கையான ஒன்று. தற்போது ஹரியானாவில் சம்பு எல்லையில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகளை தடுத்து நிறுத்தியதற்காக அங்கிருக்கக்கூடிய ஒரு 5 காவலர்களுக்கு வீரதீர செயல்களுக்கான மெடல்கள் வழங்க வேண்டும் என்று ஹரியானா அரசாங்கம் பரிந்துரைத்திருந்தது. இதனை மத்திய அரசாங்கமும் பரிந்துரைக்க செல்லும் பொழுதுதான் ராகுல் காந்தியினுடைய பாராளுமன்றத்தில் இந்த பேச்சும் அதன் பின்பு பஞ்சாபினுடைய அமைச்சர் எழுதிய கடிதமும் நீதிமன்றத்தினுடைய ஈடுபாடும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அந்த மெடல்கள் யாருக்கும் வழங்கப்பட மாட்டாது என்ற அறிக்கை தற்போது வந்திருக்கிறது. அதாவது எந்த அளவிற்கு வேடிக்கையான விஷயம் என்றால், எந்த அளவிற்கு வேதனைக்குரிய விஷயம் என்றால், விவசாயிகளை கொன்று குவித்ததற்காக அல்லது அடித்து ஓட ஓட விரட்டியதற்காக, கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அவரை கதற விட்டதற்காக, ரப்பர் புல்லட்டுகளால் கொன்று குவித்ததற்காக இந்த காவலர்களுக்கு இவர்கள் வீரதீர செயல்கள் செய்ததாக கூறி அவர்களுக்கு மெடல்கள் வழங்க வேண்டுமா? யாரை ஏமாற்ற பார்க்கிறது இந்த பாஜக அரசாங்கம்? ஹரியானாவில் கண்டிப்பாக நடக்கப் போகின்ற வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக வீழும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நடந்த லோக்சபா தேர்தலில் 10 இடங்களில் 5 இடங்களை மட்டுமே பாஜகவால் தக்க வைக்க முடிந்தது. அந்த அளவிற்கு விவசாயிகளுடைய போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யாமல் அவர்களை ஓட ஓட விரட்டியவர்களுக்கு மெடல்கள் அளிக்க வேண்டும் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு கேள்வி கேட்கும் பொழுது இப்பொழுது மத்திய அரசாங்கம் அதற்கு வாயடைத்து போயிருக்கிறது. யாருக்கும் மெடல்களை பரிந்துரைக்காமல் அது மௌனமாக இருந்திருக்கிறது. நீதிமன்றமும் அதற்கு ஈடுபட்டிருக்கிறது. விவசாயிகளுடைய போராட்டமும் அதில் ரூட்சமாகி இருக்கிறது. விவசாயிகள் ராகுல் காந்தியை டெல்லியில் சென்று அந்த மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மெடல்களை வழங்கக்கூடாது, விவசாயிகளை எதிர்த்து அடித்து ஓடவிட்ட காவலர்களுக்கு எதற்காக வீரதீர செயல்களுக்கான ஒரு விருதை அல்லது ஒரு மெடலை கொடுக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை ராகுல் காந்தியிடம் கேட்டிருக்கிறார்கள். அது பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டது. தற்போது நீதிமன்றமும் ராகுல் காந்தியும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் கண்டிப்பாக பாஜக மௌனமாக தான் இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இதில் போய் நாம் தலையிட்டால் நமக்கு ஒட்டுமொத்தமாக சர்ச்சையும் சிக்கல்களும் பிரச்சனையும் ஏற்படும். அதனால் மௌனமாக இருந்து விடுவோம், ஹரியானாவினுடைய மனுவை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்வோம் என்று ஹரியானாவினுடைய மனு ரத்து செய்யப்பட்டு விட்டது. அந்த காவலர்களுக்கு இனிமேல் மெடல் கிடைக்காது, விவசாயிகளுக்கு நீதி கிடைத்ததாக தான் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ராகுல் காந்தியின் மீது பயம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.